ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2119வது பகுதி. இன்று முதல் திருப்பாணாழ்வார் அருளிய அமலனாதிபிரான் பிரபந்தத்தின் பாசுரங்களை அனுபவிக்க இருக்கிறோம். திருப்பாணாழ்வார் எம்பெருமான் அரங்கநாதனை பெரிய கோயில் சயனித்திருக்கும் பள்ளி கொண்டருளும் திருவரங்க பெருமானை, பெரிய பெருமாளை அணு அணுவாக அனுபவித்து பாடிய பாடல்கள் இந்த அமலனாதிபிரான் பிரபந்தம். அதை இன்று முதல் அனுபவிக்க இருக்கிறோம். அமலனாதிபிரான் 10 பாசுரங்களால் ஆனது. இவை திருவரங்கத்தில் உறையும் அரங்கநாத பெருமானின் பெரிய பெருமாள் அவருடைய தெய்வீக வடிவத்தை பற்றிய ஒரு உன்னதமான வர்ணனையை வழங்குகின்றன. இந்த வர்ணனை அனுபவம் தனித்துவமாக பாதாதி கேசமாக, அதாவது இறைவனின் புனித திருவடிகளிலிருந்து அவரது தெய்வீக திருமுடி வரை முறையான முறையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. முதல் பாசுரத்தில் பெரிய பெருமாளின் திருவடிகளை அனுபவிக்கிறார். ஆழ்வார் தனது பரவச அனுபவத்தை பெரிய பெருமாளின் தாமரை திருவடிகளை போற்றுவதன் மூலம் தொடங்குகிறார். இறைவனே கருணையுடன் ஆழ்வாருக்கு தன் திருவடிகளை வெளிப்படுத்தினார். இந்த திருவடிகள் உள்ளார்ந்த தூய்மையானவை, அமலன் ஆதி மூலமானவை. மேலும் ஆழ்வாரை தனது அடியார்களுக்கு அடிமையாக்கிய இறைவனின் செயலுக்கு காரணமானவை என்று விவரிக்கப்படுகின்றன. இந்த தெய்வீக திருவடிகள் அனைத்து உயிர்களுக்கும் இறுதி அடைக்கலமாக விளங்குகின்றன என்றும், அனைத்து பாவங்களையும் நீக்கி மோட்சத்தை அருளும் சக்தி பெற்றவை என்றும் உரைகள் வலியுறுத்துகின்றன. இந்த முதல் பாசுரத்தில் அமலன், விமலன், நிமலன், நின்மலன் ஆகிய 4 சொற்களும் இறைவனின் மாசற்ற தன்மையை குறிக்கின்றன. ஆச்சாரியர்கள் இவற்றுக்கு நுணுக்கமான அர்த்தங்களை வழங்கியுள்ளனர். அமலன் பரிசுத்தமானவன், குறைகள் அற்றவன், பிறர் குறைகளையும் களைபவன் அமலன். விமலன் அண்டியவர்களிடம் குற்றம் காணாதவன் விமலன். நிமலன் அடியார்கள் வேண்டினால்தான் உபகாரம் செய்வேன் என்ற குறை இல்லாதவன், வேண்டாமலும் அவன் உதவுவான், உபகாரம் செய்வான் என்பதுதான் பொருள் நிமலன். நின்மலன் அடியார்களுக்கு செய்யும் உபகாரத்தை தனது பேராக எண்ணி மகிழ்பவன், மகிழ்ந்து செய்பவன். பெரிய பெருமாளுடைய திருவடிகளின் அழகு மேல் விழுந்து தம்மை அடிமை கொண்டது என்கிறார் திருப்பாணாழ்வார்.
பாசுரத்தை பார்க்கலாம். அமலன் ஆதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன். அமலன் ஆதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்து அம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே. அமலன் ஆதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்து அம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றவே. இந்த பதபதார்த்தம் பார்த்து விடலாம். அமலன் பரிசுத்தனாய், ஆதி ஜகத்காரணபூதனாய், பிரான் எனக்கு உபகாரகனாய், என்னை தாழ்ந்த குலத்தவனான என்னை, இவர் திருப்பாணாழ்வார் பஞ்சமகுலத்தில் பிறந்தவர், பாணர் குலத்தைச் சேர்ந்தவர், அவர் பஞ்சமகுலம் எனப்படும். அதனால் என்னை அடியார்க்கு தனது அடியவர்களாகிய பாகவதர்களுக்கு ஆட்படுத்த அடிமையாக்குவதாலே வந்த விமலன் சிறந்த ஒளியை உடையவனாய், விண்ணவர்கோன் நித்திய சூரியர்களுக்கு தலைவனாயிருந்து வைத்து பக்தர்களுக்காக விரையார் பொழில் மனம் மிக்க சோலைகளை உடைய வேங்கடவன் திருவேங்கடமலையில் வந்து தங்குபவனாய், நிமலன் கைமாறு கருதாமையாகிற சுத்தியை உடையவனாய், நின்மலன் தனது பேராக உதவும் சுத்தியை உடையவனாய், நீதிவானவன் சேஷ சேஷி எஜமான் அடிமை ஆண்டான் அடிமை முறை வழுவாதபடி நியாயமே செல்லும் நிலமான பரமபதத்துக்கு நிர்வாகனாய் நீதிவானவன், நீள் மதில் உயர்ந்த மதில்களை உடைய அரங்கத்து கோயிலிலே கண் வளர்ந்தருளுகிற அம்மான் சுவாமியான அழகிய மணவாளனுடைய திருக்கமல பாதம் திருவடி தாமரைகள் வந்து தானே வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றனவே, எனது கண்ணுக்குள்ளே புகுந்தன போல் நின்றனவே. திருவடி தாமரைகள் என் கண்ணுக்குள்ளே வந்து புகுந்து நின்றனவே. பாசுரத்தினுடைய பொருள் பார்க்கலாம். பரிசுத்தனாய் உலகுக்கெல்லாம் காரணபூதனாய் எனக்கு உதவி செய்பவனாய் உலகியலில் மயங்கி கிடக்கும் என்னை தன்னுடைய அடியார்களுக்கு அடிமையாக்குவதனாலேயே வந்த பேரொளியை உடையவனாய் நித்திய சூரிகளுக்கும் தலைவனாய் இருந்து கொண்டு இந்த நில உலகில் உள்ளவர்களை அடிமை கொள்வதற்காக மனம் மிகுந்துள்ள சோலையை உடைய திருமலையிலே வந்து தங்கினவனாய், நான் விரும்பாமலேயே எனக்கு ஒரு உபகாரம் செய்ததால் ஒளிமிக்கவனாய், தன் அடியார்க்கு என்னை அடிமையாக்குவதால் வந்த பேரொளி உடையவனாய், உடையவன் உடைமை என்ற முறை தப்பாத பரமபதத்தை உடையவனாய், உயர்ந்த திருமதில்களை உடைய திருவரங்கத்திலே கண் வளர்ந்தருளுகிற எல்லாருக்கும் தலைவனாய் விளங்கும் அழகிய மணவாளனுடைய திருவடித்தாமரைகள் தானே வந்து என் கண்ணுக்குள்ளே புகுந்தன என்று ஈடுபடுகிறார் திருப்பாணாழ்வார். இதில் அமலன், விமலன், நிமலன், நின்மலன் என்ற நான்கு சப்தங்களுக்கும் பொருள் ஒன்றேயாகும். தாத்பரிய பேதம் மட்டும் கொள்ள வேண்டும். அமலன் இவரை தனக்காக்கியபடி, விமலன் தன் அடியாருக்காக்கினபடி, நிமலன் தான் ஏதும் உபாயம் செய்யாதிருக்கும் போதே என் காரியம் செய்தான் என்பது, நின்மலன் ஆழ்வாருக்கு உதவி செய்ததாக எண்ணாமல் அதை தன் பாக்கியமாக கருதுவது, எம்பெருமான் அதை தன் பாக்கியமாக கருதுவது நின்மலன். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை. இந்த பிரபந்தத்துக்கு பலரும் வியாக்கியானம் அருளியிருக்கிறார்கள் என்பதை பார்த்தோம். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை, அழகிய மணவாள பெருமாள் நாயனார், ஸ்ரீ வேதாந்த தேசிகன் அருளிய முனிவாகன போகம் என்னும் வியாக்கியானங்கள் பிரதானமானவை. அவற்றை அடக்கிய அந்த விவரணங்களை கொண்டு உள்ள விவரண உரை பார்க்கலாம். அமலன் அநாதிகாலமாக சம்சாரத்தில் உழல்பவராய் மிக்க தாழ்ந்த குலத்தவராய் இருக்கிற தாம் பெரிய பெருமாளை அணுகுவது அவருக்கு குறைவை விளைக்கும் என்று நினைத்திருந்தார். பெரிய பெருமாளிடம் வந்து சேர்ந்த பின்பு இவரை கண்டவுடன் அவருக்கு பிறந்த முகமலர்த்தியை கண்டு அமலன் குற்றமில்லாதவன் என்று கொண்டாடுகிறார். அமலன் என்றது தாழ்வுகளுக்கு எதிர்த்தட்டானவன் என்று பொருள்படும். அதாவது தான் தாழ்வுகள் இல்லாமல் இருப்பதோடன்றி பிறருடைய தாழ்வுகளையும் நீக்கக்கூடியவன் என்பது கருத்து. பரமாத்மாவை போன்றே ஜீவாத்மாவுக்கும் பாவம் அற்றவன், அபகத பாப்மா முதலான தன்மைகள் உண்டு. ஆனால் ஜீவன் கொண்டுள்ள உடல் தொடர்பு காரணமாக அந்த தன்மைகள் பகவானின் அருளால் மட்டுமே வெளிப்படும். ஆனால் பரம்பொருளோ இவ்விதம் அந்த தன்மைகள் வெளிப்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் அவற்றை இப்போதும் வெளிப்படுத்தியபடியே உள்ளான். அமலன் பரிசுத்தன், பரிசுத்தனாயிருப்பவன், மிகவும் தூய்மையானவன் அமலன் எனப்படுவது. தூய்மை என்பது தான் மட்டும் எந்தவிதமான குற்றமும் இல்லாமல் இருப்பதோடு அல்லாமல் தன்னை சார்ந்தவர்களையும் அப்படியே மாற்றவல்ல திறன் கொண்டவன் என்பதாகும். இதனையே நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே துயர் அரு சுடர் அடி என்று சொன்னார்.
மேலும் பிறவியால் ஒழுக்கத்தால் மிகவும் தாழ்ந்த என்னை அவன் ஏற்றுக்கொண்ட பின்னரும் தான் எந்த விதத்திலும் தாழ்ந்து விடாமல் இருக்கிறான் என்று கூறுகிறார் திருப்பாணாழ்வார். ஆதி ஆதியதே இதி ஆதி, அனைவராலும் ஏற்கப்படுபவன், கை கொள்ளப்படுபவன் ஆதி என்று கூறப்பட்டது. அனைவராலும் ஏற்கப்படுபவன் ஆதி என்று கூறப்பட்டது. அனைவராலும் விரும்பப்படுபவனும் ஆவான் அவன். தன்னை திருப்பாணாழ்வாரை ஈடுபடுத்தி கொண்டதற்கு காரணமாக உள்ளதால் ஆதி என்கிறார். இந்த உலகின் காரணமாக உள்ளதால் ஆதி எனப்பட்டான். ஆகவே அமலன் மற்றும் ஆதி ஆகிய இரண்டு சொற்களாலும் பெரிய பெருமாள் தாழ்வுகளால் தீண்டப்படாமல் உள்ளான் என்றும் திருக்கல்யாண நற்குணங்களின் இருப்பிடமாக உள்ளான் என்பதும் உணர்த்தப்பட்டது. பிரான் அவனை பற்றி இவ்விதமாக எனக்கு ஆழ்வாருக்கு தெரியப்படுத்தியவன், இப்படிப்பட்ட உதவி செய்தவன், மேலும் பல உதவிகளும் செய்ய தயாராக உள்ளவன் பிரான். அடியார்க்கு என்னை உரிமையுடன் கை கொண்டான், என்னிடம் என்ன பெருமை கொண்டான் என்று கண்டான் என்று எனக்கு புரியவில்லை. என்னை தனக்கு மட்டுமல்லாமல் தன்னுடைய அடியார்களுக்கும் அடிமையாக்கினான் என்கிறார் ஆழ்வார். நிமலன், பிரமன், சிவன் முதலானோரும் அஞ்சி நிற்க அஞ்சி அணுக வேண்டும்படியானவனாயிருந்த போதிலும் அடியார்க்கு எளியனாயிருக்கும் தன்மை, குயவனுக்கு கூட கூசாமல் எப்போதும் அனுபவிக்கலாம்படி இருப்பவன் என்பது கருத்து. ஸ்ரீ வெங்கடாச்சல மகாத்மியத்தில் வரும் குறும்பருத்த நம்பி என்னும் குயவரின் வரலாறு இங்கே குறிக்கத்தக்கது. குறும்பருத்த நம்பி முக்குறும்புகளை, அதாவது குலம், கல்வி, ஒழுக்கம் முதலானவற்றால் வரும் கர்வங்களை நீக்கின பெரியார். தனது குலம் பெரிய குலத்தில் பிறந்தேன் என்று எண்ணி வரும் கர்வம், கல்வி நான் நிறைய படித்தவன் மெத்த படித்தவன் என்று வரக்கூடிய கர்வம், ஒழுக்கம் காரணமாக வரக்கூடிய கர்வம் ஆகிய முதலானவற்றால் வரக்கூடிய கர்வங்களை முக்குறும்புகள் என்று சொல்வார். அதை அறுத்த பெரியார் குறும்பருத்த நம்பி. இவர் அந்த குறும்பருத்த நம்பி குயவர் வகுப்பில் பிறந்த பக்தர். இவர் மண்ணாலே திருவேங்கடமுடையானுக்கு திருமேனி ஏற்படுத்தி அவருக்கு அடிமை செய்து வந்தார். தினமும் தன் தொழிலான மண்பாண்டங்கள் செய்து அன்றைய வேலை முடியும் அளவிலே கையில் ஒட்டின மண்ணை கொண்டு ஒரு மலரை செய்து, ஒரு புஷ்பம் செய்து அப்பெருமான் திருவடியில் பரமபக்தியுடன் சாற்றிடுவார் அந்த குறும்பருத்த நம்பி என்பவர்.
அக்காலத்திலே ஒரு அரசகுமாரன் ஸ்வர்ண புஷ்பங்களால் மாலை செய்து திருவேங்கடமுடையானுக்கு சாத்துவித்தான். ஆனால் அவன் முக்குறும்பு உள்ளவன், செருக்குடையவனாகையாலே அந்த தங்க மாலை திருவேங்கடவன் திருமுடியில் தங்கவில்லை. அதற்கு பதிலாக அங்கே ஒரு மண் புஷ்பமே தாங்கிற்று. அச்சமயம் திருவேங்கடவனின் பட்டர் மூலம் ஆவேச முகத்தாலே குறும்பறுத்த நம்பி இடும் பூவே நமக்கு உவப்பாக உண்டு என்று நியமித்தருளினான் திருவேங்கடமுடையான். குறும்பறுத்த நம்பி என்னும் தாழ்ந்த குலத்தவராலே சமர்ப்பிக்கப்பட்ட மண்மலரை முடிமேல் தரித்தான் திருமலையப்பன் என்று விஸ்வ குணாதர்ச ஸ்லோகம் கூறுவது நாம் காணலாம். அடுத்து என்னை ஆட்படுத்த விமலன், அவனது விஷயம் குறித்து ஏதும் அறியாமல் உள்ள என்னை அவனது அடியார்களின் தொண்டனாக்கிய துயவன் என்றார் திருப்பாணாழ்வார். என்னை, இந்த உலக விஷயங்களுக்கு மட்டுமே அடிமையாக இருந்த என்னை, அவன் எனக்கு அளித்துள்ள செல்வத்தின் பெருமை அறியாத என்னை இந்த உடலையே ஆத்மா என்று நினைக்கும் தாழ்ந்தவர்கள் கூட ஒதுக்கும் அளவிற்கு தாழ்ந்தவனான என்னை, உடலையே ஆத்மா என்று நினைப்பவர்கள் தாழ்ந்தவர்கள், அவ்வுடல் வேறு ஆத்மா வேறு என்று தெரியாதவர்கள், அப்படிப்பட்டவர்கள் கூட என்னை ஒதுக்கும் அளவுக்கு தாழ்ந்தவனான என்னை என்று குறிப்பிடுகிறார் பாணர் பெருமாள். ஆட்படுத்த, பகவானிடம் அடிமையாக இருந்தால் கூட நழுவ வாய்ப்புண்டு. ஆனால் அவன் அடியார்களுக்கு அடிமையானால் நழுவ வாய்ப்பில்லை. காரணம், இந்த நிலை அவன் மீது கொண்ட உகப்பால் வருவதாகும். விபீஷணனுக்கு ராமனின் அறிமுகம் கிட்டுவதற்கு முன்பாக ராமனின் அடியாரான சுக்ரீவனின் அறிமுகம் கிட்டிற்று. இதுபோல ஆழ்வாரும் பெரிய பெருமாளிடம் செல்வதற்கு முன்பாக அடியாரின் அறிமுகம் கிட்ட பெற்றார். சுக்ரீவனிடம் விபீஷணனை அழைத்து வரும்படி எம்பெருமான் ராமாயணத்தில் கூறினான். இங்கு லோகசாரங்க முனிகளிடம் ஆழ்வாரை, திருப்பாணாழ்வாரை அழைத்து வரும்படி பணித்தான் அரங்கன். அடியார்க்கு என்னை ஆட்படுத்த, எஜமானத்தனத்தின் எல்லையாக அவன் உள்ளது போன்று என்னை கைங்கரியத்தனத்தின் எல்லையில் வைத்தான். விமலன் என்னுடைய தாழ்மை ஏதும் பார்க்காமல் அவனது அடியார்களுக்கு கைங்கரியம் செய்யும்படி வைத்தது அவனது பிரகாசிக்கும் குணமாகும். வந்தவர்கள் விரோதிகளாயினும் நன்மை செய்வது நல்லவர்களுடைய குணம் அல்லவா? விண்ணவர்கோன் இப்படி தாழ்ந்தவனான என்னை அவனிடம் சேர்த்தது வேறு யாரும் கிட்டாமையாலா? அல்ல, நித்திய சூரிகள் பலரும் உள்ள சூழ இருப்பவன் அல்லவா அவன்? அன்றாடம் ஜீவனத்திற்காக நெல் சேகரித்தபடி உள்ளவன் போன்று என்றும் சம்சாரத்தில் சிக்கியபடி உள்ள என்னை நித்திய முக்தர்களுடன் சேர்த்தான் விண்ணவர்கோன். இங்குள்ள அடியார் குழாம் மட்டுமல்லாமல் பரமபதத்தில் உள்ள அடியார் குழாத்தையும் காட்டினான். நம்மாழ்வார் திருவாய்மொழியில் உடன் கூடுவது என்றுகொலோ என்று ஏங்கியது போன்று திருப்பாணாழ்வார் ஆசைப்படக்கூட நேரமில்லாதபடி சேர்த்து வைத்தான் என்கிறார். கோன் அந்த நித்தியசூரிகளாலும் இவனது குணங்களை பற்றிய எல்லைகள் காண இயலாதபடி இருப்பவன். பிறையார் பொழில் வேங்கடவன் பரிமளம் மணம் கமழும் சோலைகள் எங்கும் சூழ்ந்த இடமாகிய திருவேங்கடமலையை தனது இருப்பிடமாக உள்ளவன். இங்கு ஒரு ஐயம் ஏற்படலாம். பெரிய பெருமாளை பற்றி பாடிக்கொண்டிருக்கிற போது திடீரென்று திருமலையை பற்றி கூறுவது ஏன் என்ற ஒரு ஐயம் ஏற்படலாம். இதனை ஆச்சாரியர் பட்டரிடம் ஒரு சிலர் கேட்டனர். அதற்கு பட்டர், ஒருவனை பற்றி சொல்லும்போது அவன் எங்கிருந்து வந்தவன் என்று புகழ்ந்து கூறுவது வழக்கம். பரமபதத்திலிருந்து புறப்பட்டு மதுரா நகரில் தங்கி பின்னர் திருவாய்ப்பாடிக்கு வந்தான் கண்ணன் எம்பெருமான். அதுபோன்று ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து புறப்பட்டு திருமலைக்கு வந்து நின்று பின் திருவரங்கத்துக்கு வந்தான் அரங்கநாதன் என்றார். அல்லது திருவரங்க பெரிய கோயில் தன்னால் எளிதாக சென்று அனுபவிக்க இயலாமல் உள்ளதால் திருமலைக்கு சென்று உயிர் தரிக்க பார்க்கிறார் என்றும் கூட சொல்லலாம். விரையார் நித்தியசூரிகள் என்ற பெருஞ்செல்வம் உடையவன், அவர்களை விட இவரை உயர்ந்த ஐஸ்வர்யம் என்று கொள்பவன். எம்பெருமான் அடியாரிட்ட வழக்காயிருக்கும் தன்மையை வெளியிட்டு நிற்பவன். இப்படி எளிமை, நீர்மை ஆகிய குணங்கள் இருந்த போதிலும் அடியார்களுடைய குற்றத்தை காண்பவனாயிருந்தானாகில் அணுக கூசுவார்களோ எனில், இப்படி எளிமை, நீர்மை ஆகிய குணங்கள் இருந்த போதிலும் அடியார்களுடைய குற்றத்தை காண்பவனாயிருந்தானாகில் அணுக கூசுவார்களே எனில், நின்மலன் அடியாருடைய தோஷங்களை காணாதவன், நீதிவானவன், எஜமானன் அடிமை என்ற முறை மாறாமல் உள்ள பரமபதத்தில் உள்ளவன். இந்த பூமியில் மட்டுமே ஈஸ்வரோகம், நானே ஈஸ்வரன் என்று வாதம் செய்யும் தன்மை உள்ளது. பரமபதத்தில் இது போன்ற தவறான கருத்துக்கள் கொண்டு யாரும் மயக்குவதும் இல்லை, அவ்விதம் மயங்குபவர்களும் இல்லை. ஆனால் இந்த பூமியில் இது போன்ற தவறான வாதங்கள் கொண்டு நம்மை மயக்கச் செய்பவர்களும் உண்டு, இந்த வாதத்தினால் மயங்குபவர்களும் உண்டு. நீழ்மதில் அரங்கத்து அம்மான், நீதிவானவன் என்பதோடு நிற்காமல் நீண்மதில் அரங்கத்தம்மான் என்கிறார். நீண்மதில் காப்பதற்கு, காப்பதற்கு, ரட்சிப்பதற்கு பூரணமான மதில்களை கொண்ட திருவரங்கம். பெரிய கோயிலிலே கண் வளர்கின்றவனும் அனைவருக்கும் எஜமானனும்.
அம்மான் இரு அரசர்கள் ஆட்சி செய்தால் ஒருவன் மட்டுமே முழுமையான எஜமானன் என்று எப்படி சொல்ல முடியும்? அதுபோன்று இங்கு திருமலையும் திருவரங்கமும் கூட கூறப்படும் போது பெரிய பெருமாளே எஜமானன் என்று எப்படி சொல்லுகிறார்? திருமலையில் இனிமை நிறைவாக இல்லாத காரணத்தினால் மீண்டும் பெரிய கோயிலுக்கே வந்து விடுகிறார் ஆழ்வார். திருக்கமல பாதம் அழகு, குளிர்ச்சி, நறுமணம் ஆகிய அனைத்தும் பிறக்கும் இடமாக உள்ள திருவடிகள். சூரியனை கண்டால் தாமரை மலர்வது இயல்பல்லவா? தாமரையாகிய எம்பெருமானின் திருவடிகள் மலர்வதற்கான சூரியனாக ஆழ்வார் இருக்கிறார். இந்த திருவடிகள் பெரிய பிராட்டி தனது ஸ்தனங்களிலும் திருக்கண்களிலும் ஒத்திக்கொள்ளும் திருவடிகளாகும். வந்து ஒரு தீவில் உள்ளவர்கள் தங்களுக்கு ஏற்ற பொருள் வேண்டும் என்றால் நாட்டில் உள்ளவர்களை கடலில் பாதி தூரம் வரச் சொல்லி தாங்கள் பாதி தூரம் வந்து பொருள்களை பெறுவது வழக்கம். இங்கு அப்படி இல்லை. பெரிய திருமொழியிலே திருமங்கை ஆழ்வார் சொன்னது போல, வந்து உனது அடியேன் மனம் புகுந்தாய். எம்பெருமானை பார்த்து சொல்கிறார், நீ வந்து உனது அடியேனான என் மனம் புகுந்தாய் என்று சொல்வது போன்று தானாகவே வலிய வந்து இவரை பற்றவும் செய்தான் எம்பெருமான். எப்போதும் தரிசித்தபடி உள்ள நித்திய சூரிகளின் கண்களுக்கு இலக்காக உள்ளவன் இன்று என் கண்களுக்கு இலக்கானான். ஆயினும் அதனை காணாமல் ஒவ்வொரு நாளும் தகாத செயல்களையே செய்தேன். அது மட்டுமன்றி எனது கண்களை மூடிக்கொள்ளவும் செய்தேன். ஆனால் அவன் மூடிய என் கண்களை வலிய திறந்து உள்ளே புகுந்து நின்றான். அல்லது வேறொரு பொருளும் சொல்லலாம். அவனை பார்க்கத்தக்க தகுதி எனக்கு இல்லை என்று கண்களை மூடிக்கொண்டார். ஆனாலும் அவன் எம்பெருமான் மூடிய கண்களின் உள்ளே பிரகாசித்தான். ஒக்கின்ற இவர் எம்பெருமானை அடைந்ததன் மூலம் இருவருக்குமே பயனுண்டானது. இவர் அவனை அடைந்ததன் மூலம் அவனது சீலகுணத்தை உலகிற்கு வெளிப்படுத்தும் வாய்ப்பு அவனுக்கு உண்டானது. இவருக்கு தன்னுடைய சொரூபத்தை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டானது. இவர் தன்னுடைய மனதார கண்டதையே தனது கண்களில் அவன் நின்றான் என்று கூறுகிறார். தாழ்வான தனது கண்களில் புகுந்த பின்னரும் தனது பழைய பொலிவு மாறாமல் இருக்கிறான் எம்பெருமான். அமலன் தன்னை விட உயர்ந்தது என்று ஏதும் இல்லாதவன் வந்து நம்மாழ்வார் அனைவரிடமும் அவனது திருவடிகளை சென்று தொழ வேண்டும் என்றார் அல்லவா? இவருக்கோ அந்த திருவடிகள் தாமாகவே வந்து எதிரே நின்றன.
என் கண்ணில் உள்ளன ஒக்கின்றதே. தேவர் முதலானோரின் தலைவரான பிரமன், ருத்ரன் முதலானோரும் சனகர், சனாதனர், சனத்குமாரர் ஆகிய மேலான யோகிகளும் சிறந்த கண்களுக்கு கூட எட்டாமல் தூரமாயிருக்கக்கூடிய அப்பாதங்கள் மனிதருள் மிக தாழ்ந்த என்னுடைய ஊனக்கண்களுக்கும் மிக அருகில் இருக்கின்றன என்று ஆச்சரியப்படுகிறார் திருப்பாணாழ்வார். என் கண்ணில் உள்ளேயே இருப்பது போல உள்ளன என்பது சப்தார்த்தம். இந்த பாசுரத்தில் உள்ள ஒவ்வொரு பதத்தாலும் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கலாம். மோட்சமளிக்கும் தன்மை, ஜகத்காரணமாயிருக்கும் தன்மை, எல்லா வகையிலும் மகா உபகாரம் செய்த தன்மை, அவற்றில் மிகவும் சாரமான அடியாருக்கு ஆட்படுத்தியது, எப்போதும் குறைவற்றவனாயிருக்கும் தன்மை, நித்தியசூரிகளுக்கு தலைவனாயிருக்கும் தன்மை, நித்தியமான திருமேனியை உடையவனாயிருக்கும் தன்மை, அனைவருக்கும் அடைவதற்கு எளியவனாயிருக்கும் தன்மை, பெரியவனாயிருந்தும் தாழ்ந்தவனோடு ஒரு நீராய் கலந்து பரிமாறும் தன்மை, அடியார் குற்றத்தை காணாதிருப்பதோடு அதையே குணமாக கொள்ளும் தன்மை, கைங்கரியம் கொள்ளுபவனாயிருக்கும் தன்மை, கைங்கரியம் கொள்ளும் இடமான தீவதேசம், பிராட்டி தொடக்கமான அனைவருக்கும் சுவாமியாயிருக்கும் தன்மை, திருவடிகளுடைய பரிசுத்தப்படுத்தும் தன்மை, அவற்றின் இனிமை, திருவடிகளுடைய இனிமை, அத்திருவடிகளை வைத்த கண் வாங்காமல் அனுபவிக்கப்பட்ட பேர், இவற்றையெல்லாம் முன்னிட்டு கொண்டு திருவின் நாதனுடைய மேல் எல்லையில் இருக்கும் குணச்சிறப்புகளை அனுசந்தித்தார் ஆழ்வார். இவ்வளவு அர்த்தங்களும் அமலன் என்று தொடங்கி ஒவ்வொரு பதத்திலும் ஆழ்வார் இந்த பாட்டில் அனுபவித்தபடி அனுசந்திக்கத்தக்கது என்று உரையாசிரியர்கள் நிறை கூட்டுகிறார்கள். மீண்டும் ஒரு முறை அற்புதமான ஒரு பாசுரம். இந்த பாசுரத்தை மீண்டும் அன்வயிக்கலாம். அமலன் ஆதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள் மதில் அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே. AMALANATHIPIRAN அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள் மதில் அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே என்ற அந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் அடுத்த பதிவிலே நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.
திருவரங்கன் அழகிய மணவாளன் பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். பாணர் பெருமாள் திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை அழகிய மணவாள பெருமாள் நாயனார் வேதாந்த தேசிகர் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.